மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug free society. SNN Marathon. Register now.
Sir வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், இப்போ ஈரோடு தொகுதியில வந்து நீங்க களத்தில் இருக்கீங்க.
ஆமா.
இன்னைக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான முடிவுகள்லாம் அறிவிக்கப்பட்டு இருக்கு. வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் வந்து 2023 இடைத்தேர்தலை கம்பேர் பண்ணும்போது வாக்கு பதிவு என்பது கொஞ்சம் குறைவாக நடந்திருக்கு.
ஆமா.
ஆனா இருந்தாலுமே இந்த முடிவு என்பது தமிழக அளவுல பெரிய பேசு பொருளை மாறி இருக்குன்னு தான் சொன்னோம். இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன சார் ஈரோடு கிழக்குல?
கண்டிப்பா. அதாவது கிழக்கு தொகுதியினுடைய வாக்கு எண்ணிக்கை சற்று ஏறக்குறைய முடிந்துடுது. இன்னொரு 3 மிஷின் வந்து கொஞ்சம் ரிப்பேர்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சிருக்காங்க.
ம்
அது வந்து அதிகபட்சம் ஒரு 1000 ஓட்டு அதில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளவுதான்.
ம் ம்
இப்போ வாக்கு எண்ணிக்கை 17 சுற்று நடந்தது காலையிலேருந்து. அந்த 17 சுற்றினுடைய முடிவில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து 1,14,439 வாக்குகள் பெற்றிருக்குது.
ஓகே. ம்
எதிர்த்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி, சீமானுடைய கட்சி வந்து 23,810 வாக்குகள் பெற்றிருக்காங்க.
ஓகே ஓகே சார்.
இதில் இன்னொரு சிறப்பம்சம்னா, இதோட தொடர்ந்து நாம் தமிழரோட போட்டிக்கு வந்த நோட்டா 6,040 வாக்குகள் இது வரைக்கும் பெற்றிருக்காங்க.
ஆ ஆ
இது இது இப்போ வந்து அநேகமாக இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடித்து அவருக்கு வந்து சட்டப்பேரவை உறுப்பினராக திமுக சந்திரகுமார் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறதுக்கான அந்த சான்றிதழ் கொடுப்பாங்க கொஞ்ச நேரத்தில். இந்த நிலைமையில் வந்து இந்த வெற்றியை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து தரப்புலையுமே, அதாவது வந்து ஈரோடு கிழக்குனா ஈரோடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்கவே, தமிழ்நாடு முழுக்க உள்ள திமுக உடன்பிறப்புகள் வந்து உற்சாகமாக கொண்டாடுறாங்க.
ஓகே சார். ம் ம்
காரணம், இந்த தேர்தல் வந்து இரண்டு விதமான ஒரு முன்னெடுப்புகளை வந்து கண்டது.
ம் ம்
ஒன்று வந்து தத்துவார்த்த ரீதியான ஒரு கேள்விகளை எழுப்பியது.
ம்
இன்னொன்று வந்து இந்த ஆளுங்கட்சிக்கான 4 வருட மக்கள் வரவேற்பு எப்படி இருந்தது, அதற்கான விடை இதில் தெரியும் அப்படிங்கிற இந்த ரெண்டு விதமான கேள்விதான். அதில் இந்த ரெண்டுலேயுமே திமுக வெற்றி பெற்றிருக்கிறது.
ம் ம்
அதுலேயும் வந்து குறிப்பாக அபார வெற்றின்னே சொல்லணும். ஏன்னா திமுக மட்டுமே 75% வாக்குகளை பெற்றிருக்கிறது. எதிர்த்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி ஒரு 15% வாக்குக்குள்ளே சுருங்கியிருக்காங்க.
ஓகே. ம் ம்
மற்றும் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நாம் தமிழர் கட்சிக்கு வந்து மறைமுகமாக இந்த தேர்தலை புறக்கணித்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி ஓரளவு வந்து அவங்களுக்கு உதவி இருக்காங்க.
ம் ம்
அதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட அதன் முக்கிய நிர்வாகிகள் சீமானை புறக்கணிச்சிருக்காங்க. ஒரு சில எதிர்ப்பு ஓட்டுகள் தான் அதிமுக ஓட்டுகள் சீமானுக்கு கிடைச்சிருக்கு.
ம்
ஆனால் பாஜகவினுடைய ஓட்டு, RSS ஓட்டு, அந்த இந்துத்துவ சக்திகளினுடைய ஓட்டு எல்லாமே சீமானுக்கு கிடைச்சதுனால தான் இந்த 23,000 ஓட்டு அவர் பெற்றிருக்காரு.
ம் ம் ம்
இதுதான் இப்போது கள நிலவரம்.
சார், இப்போ இந்த தேர்தல் பொறுத்த அளவுல பெரிய போட்டி வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கும் நாம் தமிழர் கிடையாது. ஏன்னா மீதி இருக்கக்கூடிய எந்த கட்சிக்கும் போட்டி இந்த தேர்தலை போட்டி போடாத பட்சத்துல இதுல இப்போ இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இப்போ போன 2023 தேர்தலில் வந்து சீமான் ஒரு 11,000-12,000 வாக்குகள் வாங்கியிருந்த நிலைமையில இப்போ அவரோட வாக்கு சதவீதம், அந்த வாக்கு எண்ணிக்கை என்பது அந்த கட்சிக்கு உயர்ந்திருக்கு.
ம் ஆமாம்,
ஆனா இப்போ இருக்கக்கூடிய கேள்வி வந்து இதுல வந்து உங்களுக்கு டெபாசிட் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா சீமான் டெபாசிட் வாங்கி காட்டுவோன்ற மாதிரி நிறைய இடங்கள்ல பேசியிருந்தாரு. இப்ப அதுக்கான வாய்ப்புகள் எப்படி சார் இருக்கு களத்துல பார்க்கும்போது?
சீமான் பேசியது அது மட்டும் இல்லை, அவர் நிறையா பேசினார். தன்னுடைய கட்சி வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும்னு கூட அவர் வந்து கனவுல, நள்ளிரவுல கனவுல காண்ற மாதிரி கனவெல்லாம் காண்டாரு.
ம்
ஆனால் வந்து அதுக்கான எந்த விதமான வாய்ப்பும் இல்லை.
ம்
இங்கே வந்து ஏற்கனவே நம்ம இதை பற்றி முதல்ல கூட பேசியிருப்போம். இந்த ஆடுகளம் வந்து காலியாக இருக்கிற ஒரு மைதானம். அந்த மைதானத்தில் ஒருத்த குட்டிக்காரனை போட்டுக்கிட்டே இருந்தானா எவனோ ஒரு பைத்தியக்கார குட்டிக்காரன் போடுன்னு பார்த்துக்கிட்டு தான் இருப்பான்.
ம்
அப்படித்தான் இந்த நாம் தமிழர் கட்சி இந்த மைதானத்துக்குள்ளே வந்து ஆடுச்சு. அதாவது வந்து சீமான் வந்து நள்ளிரவுல கனவு காண்பது மாதிரி நாங்கள் தான் வந்து ஜெயிக்க போகிறோம்னு கூட அவர் வந்து பல இடங்களில் சொன்னார்.
ம்
அதே போல் வந்து நாங்கள் வந்து அதிக ஓட்டுகள் வாங்குவோம், அதை வாங்குவோம், இதை வாங்குவோம் எல்லாம் விட்டார்.
ம் ம்
அவர் கேள்வி எழுப்பினா பல்வேறு விஷயங்கள் வேற.
ம்
ஆனால் நாங்கள் ஜெயிக்க போகிறோம்னு அவர் சொன்னதெல்லாம் வந்து எந்த களத்திலிருந்து ஜெயிக்க போறோம்னு அவர் சொல்றாரு.
ம்
இது ஆடுகளம் மிகவும் காலியாக இருக்கிற ஒரு மைதானம். இந்த மைதானத்தில் விளையாடக்கூடிய பல பேர் வெளியில போயிட்டாங்க, வாங்க விளையாட்டுக்கு வரலைன்னு.
ம் ம் ம்
அப்போ வந்து நான் வரேன்னு இவர் குடியக்காரனை போட்டுட்டு இருந்தா அப்புறம் யாரோ ஒரு பைத்தியக்கார குட்டிக்காரனை போடுறான்னு மக்கள் பார்க்க தானே செய்வாங்க. அந்த அடிப்படையில் தான் சீமான் கட்சி இந்த களத்தில் வந்து மக்களால் பார்க்கப்பட்டது.
ம் ம்
மக்களுடைய ஓட்டு என்று எதையுமே நம்ம சொல்ல முடியாது. சீமான் வாங்கிய ஓட்டு, அவர் ஏற்கனவே வாங்கிய 11,000 ஓட்டு, அடுத்து பாஜக RSS இந்துத்துவவாதிகளுடைய ஓட்டுகள் தான் சீமான் இன்னைக்கு வந்து 23,000 சில்லற ஓட்டு வாங்க வச்சிருக்குது. மற்றபடி வந்து சீமானுக்கென்று அல்லது சீமான் பேசிய எந்த கருத்துக்களுக்காக மக்கள் வந்து ஏற்றுக்கொண்டு அவருக்கு வாக்களிக்கல.
ம்
இந்த வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது அவர் 15% வாக்குகளுக்குள்ள வர்றாரு.
ம்
கண்டிப்பாக உறுதியாக அவர் டெபாசிட் பெற முடியாது, பெற வாய்ப்பு இல்லாமல் தேர்தல் முடிவு காட்டியிருக்கிறது.
ம்
அவர் டெபாசிட் பெறுவோன்னு ஏற்கனவே சொன்னார்.
ம்
ஆனால் டெபாசிட் பெற முடியாத நிலைமையை மக்கள் அவருடைய முகத்தில் அரைஞ்சிருக்காங்க. அதுதான் உண்மை.
ம்.
சார், இப்ப வந்து இந்த தேர்தல் முடிவுகளை மக்கள் எப்படி, இங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி கவனிக்கிறாங்க? அங்க மக்கள் எப்படி இதை வரவேற்கிறாங்க சார்? வரவேற்கிறாங்களா இல்ல வந்து எதிர்க்கிறாங்களா? நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள்லாம் எப்படி இந்த தேர்தல் முடிவுகள் அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்றாங்க?
நாம் தமிழர் கட்சியினுடைய ஈரோடு நிர்வாகிகள் அந்த தேர்தலில் வேலையே செய்யலை சீமாங்கோட இணைந்து.
ம்
ஏனென்று கேட்டால் அவருக்கு பேசிய இதுதான், அவர் வந்து தத்துவார்த்த ரீதியாக தந்தை பெரியாரை எதிர்த்து பேசுனது வந்து ஈரோட்டை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் அவருக்கு வந்து ஏற்கலை. அவரோட வந்து போய் பார்த்தாங்க, சிரிச்சாங்க, பேசுனாங்களா தவிர வேற எதுவுமே கிடையாது.
ம்
அதே போல் தமிழகம் முழுக்க இருக்க நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளும் இதை வந்து பெருசாக அவரை ஏற்றுக்கல. அவருடைய பேச்சு எல்லாமே வந்து கொள்கை முரணாக இருந்ததுனால தான் அவரை விட்டு பல பேர் விலகி இருக்காங்க.
ம் ம்
விலகி மாற்றுக் கட்சி பல கட்சியில் சேர்ந்திருக்காங்க. அந்த அடிப்படையில் ஈரோடு தொகுதி வாக்காளர்கள் வந்து சீமானுடைய இந்த பேச்சை ரசிக்கவே இல்லை.
ம் ம்
ஏன்னா எந்த கூட்டத்திலையும் அவங்க ஈரோடு மக்கள் வந்து போய் நின்று கேட்கல. இதன் அடிப்படையில் இன்னொரு என்னன்னா, மக்கள் வந்து இதுக்கு மாற்று வேணும்னு விரும்பி இருக்கலாம்.
ம் ம்
அதாவது வந்து ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு மாற்று தேவைப்படுன்னு மக்கள் விரும்புவது இயற்கையான விஷயம். ஆனால் இங்கே வந்து போட்டியே இல்லைங்கும் போது அதற்காக சீமான மாற்றுனால மக்கள் கனவுல கூட நினைச்சு பார்க்கல.
ம்
ஏன்னா அவருடைய பிதற்றலான பேச்சு, நடவடிக்கை எல்லாமே வந்து மக்களுக்கு எதிராக அவருடைய செயல்பாடுகள் இருந்தது.
ம்
ஆகவே மக்கள் வந்து சீமானையோ அல்லது வேற விதமான முடிவுகளையோ எதிர்பார்க்கல.
ம்
திமுக 4 வருஷம் ஆண்டு இருக்குது, பல்வேறு மக்கள் நலத் திட்டங்களை செஞ்சிருக்காங்க, நேரடியாக மக்கள் பயன்படுறாங்க, பெண்கள் பயன்படுறாங்க. அதன் அடிப்படையில் திமுகவுக்கு தங்களுடைய நன்றி கடனாக தான் இந்த ஓட்டை வந்து மக்கள் செலுத்தியிருக்காங்க.
சார், இப்போ வந்து இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, சீமானோட, அதாவது நாம் தமிழருக்கு அதிமுக மறைமுகமா ஆதரிச்சாலும் சரி, பாஜக ஒரு மறைமுகமா ஆதரிச்சாலும் ஆதரவு இருந்து கட்சிக்கு.
ஆ ஆ ஆமாம்
ஏன்னா முன்னாடி இடைத்தேர்தல் வாங்கின வாக்கோட இந்த வாட்டி அதிகமா வாங்கியிருக்காங்க.
ஆமாம்.
அப்படி இருக்கிற பட்சத்துல அவர் பெரியாரை தொடர்ந்து விமர்சனம் பண்றார். பெரியார் மண்ணிலே வந்து அவரோட கட்சிக்கு அதிகப்படியான வாக்குகள் வலுத்திருக்கின்ற சமயத்துல அது பார்க்கும்போது அவங்களோட கட்சி பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
அதை எப்படி மக்கள் அங்க பாக்குறாங்க?
அல்ல, மக்கள் வந்து பெரியாதான் முதலே சொல்லிட்டேன், மக்கள் பெரியாரை பற்றி இவர் பேசின எந்த பேச்சையும் ரசிக்கல, வரவேற்கல, எதையும் இது அது ஏன் இந்த அரசாங்கம் இவரை விட்டு வச்சிருக்குன்னு தான் மக்கள் பேசுறாங்க பல இடங்கள்ல. அது ஒன்று. இவர் வந்து தன்னுடைய கொள்கை எதிரியாக தந்தை பெரியாரை வந்து வந்து வடிவமைச்சாரு. இந்த பிரச்சார களமே அவருக்கு வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் அவருக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது.
ம்
இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் மூலமாக தந்தை பெரியாரை எவ்வளவு தூரம் அவமரியாதை செய்யணுமோ, எவ்வளவு தூரம் விமர்சிக்கணுமோ, எவ்வளவு தூரம் கேலியா பேச முடியுமோ எல்லாற்றையும் இந்த தேர்தல் பிரச்சார களத்தில் அவர் செஞ்சு முடிச்சிட்டாரு.
ம் ஆ
எந்த விதமான எதிர்வினையும் பெரிதா வந்து இந்த ஆளுங்கட்சியும் காட்டல, பல்வேறு அமைப்புகளும் பெருசா காட்டாத காரணம் வந்து இவரை வந்து ஏதாவது எதிர்வினை பண்ணுனா இவர் அந்த விளம்பரத்தின் மூலமாக மக்களிடம் அனுதாபம் பெறலாம், இந்த வன்முறை நடத்தி தேர்தலை நிறுத்தலாம், இப்படியெல்லாம் அவர் திட்டம் போட்டதையெல்லாம் மக்கள்
ஆ ஆ ஆ
நம்ம கட்சிகளோ அல்லது அமைப்பு நிர்வாகிகளோ வந்து ரொம்ப கவனமாக இருந்து அதை வந்து தவிர்த்தாங்க.
ம் ம்
இவர் வந்து இனிமேல் எனக்கு தெரிந்து இனிமேல் பெரியாரை பற்றி தமிழ்நாட்டில் எங்கே பேசினாலும் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. காரணம், அவர் வந்து இது இப்போ இந்த தேர்தலில் விழுந்த அடி சாதாரண அடி இல்லை, மரண அடி. அவர் வந்து டெபாசிட் கூட இல்லாத அளவுக்கு அவர் போயிட்டாரு.
ஆ ஆ
இது வந்து கூடுதலான வாக்குகள் கூடுதலான வாக்குகள் சொல்றது இந்துத்துவவாதிகளுடைய வாக்குகள்.
ம்
இது RSS வாக்கு, பிஜேபியினுடைய வாக்கு. பிஜேபி நாளைக்கு வந்து வேற ஒரு கட்சியில கூட்டணி போனாலும் அந்த வாக்கு போயிரு.
ம்
சீமானுக்கு இனிமேல் எந்த அவர் வச்சிருந்த வாக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆகவே வந்து இவர் பெரியாரை பேசினுடைய விளைவு, இவர் தனக்குத்தானே மண்ணை அள்ளி போட்டுக்கிட்டு இவரோட இருக்கிற எல்லாருமே கூண்டோட காலியாகிற நிலைமை தான் வருங்கிறது அரசியல் நோக்கர்கள் எல்லாத்தினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது.
ம் ம்
அது விரைவில் நடக்கும் நான் நம்புறேன்.
சார், உங்களோட கருத்துக்களுக்கும் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.